வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் அதிமுக சார்பாக Dr.K.குப்பன் Ex.MLA தலைமையில் திருவொற்றியூர் குப்பத்தில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி. இந்தியாவில் சுனாமி தாக்குதலால் 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஏராளமானோர் உயிரிழந்தனர். ஆண்டுதோறும் உயிரிழந்தவர்களின் நினைவாக மீனவர்களும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் அஞ்சலி செலுத்தும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று 26.12.2024 திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளருமான டாக்டர் கே குப்பன் தலைமையில் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினரும் காஞ்சி மண்டல அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் டாக்டர் கே கார்த்திக் முன்னிலையில் 108 பெண்கள் தலையில் பால்குடம் சுமந்து மௌன ஊர்வலமாக சென்று திருவொற்றியூர் குப்பம் கடலில் பால் ஊற்றி மலர் தூவி சுனாமியால் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநில மாவட்ட மீனவர் அணி நிர்வாகிகள், மாவட்ட கழக, பகுதி கழக, வட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், மீனவ சமுதாய மக்கள் பெருவாரியாக கலந்து கொண்டனர்.